விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இந்த வாரத்திலிருந்தே ஆரம்பிக்குதுங்க. அப்படி என்னங்கய்யா ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே இந்த வாரத்திலிருந்தே உங்களுடைய ராசிநாதன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் குருவின் பார்வையில் வர்றார். பன்னிரெண்டாம் இடத்திற்கு மாறினாலும் கூட அருமையான யோக பலன்களை செய்யக்கூடிய அமைப்பு. புதன் லாபாதிபதியாகி பதினோராம் இடத்துல வலிய நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல வாரமாக இந்த வாரம் அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையுது. இன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாச காலம் ஒரு அல்லது ஒரு ஆறு மாத காலத்திற்கு செவ்வாயினுடைய இயக்கங்கள் வலிமையாக இருப்பதால் கடந்த காலத்துல என்னென்ன பிரச்சனைகள்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவிச்சிங்களோ, சோதனைகள், மருத்துவத்துறையில இருந்தவங்க, கட்டிடத்துறையில இருந்தவங்க, சகோ அதுல இருந்த இழப்புகள், அது மாதிரியான சில சங்கடங்கள், சகோதரர்களால் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சங்கடங்கள், உங்களுக்கே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, கொஞ்சம் சம்பாதிக்க முடியாத நிலைமையில இருந்தது, எட்டுல குரு மாறினதுனால எதிர்பாராத சில விஷயங்களால அடிபட்டு போனது, கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழல், இது எல்லாமே அப்படியே படிப்படியாக நிவர்த்தி ஆகக்கூடிய நல்ல வாரமா இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையுது. இந்த இந்த வாரத்துல வந்து உங்களுக்கு சந்திராசிரம நாட்கள் எதுவுமே இல்லை. வாரத்தின் ஆரம்பத்துல அஞ்சு, ஆறு, ஏழு ஆகிய மூன்று இடங்கள்ல சந்திரனுடைய இயக்கம் இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது பிள்ளையால கொஞ்சம் சந்தோஷமான ஒரு அமைப்புகள் இருக்கும். அதற்கப்புறம் புதன்கிழமை, வியாழக்கிழமை அப்படியே ஆறாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து வலிய நல்ல அமைப்புல இருக்கிறார். ஆறாம் இடத்தில் புதன் இருக்கும் பொழுது எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தன்மை, எதிர்ப்புகளை அடக்கக்கூடிய தன்மை என ஒரு நல்ல அமைப்பு உண்டு. வாரத்தின் இறுதியில ஏழாம் இடத்துல உச்சனாகிறார். அப்போது நினைத்ததை சாதிக்கக்கூடிய, சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நினைச்சதை சாதிக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் வலிய இருக்கக்கூடிய ஒரு யோக வாரமாகவே அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.